கதவை பார்த்து தூதர்கள் செயல்படலை. நல்லா புரிஞ்சுக்கொள்ளுங்க, கதவை பார்த்து செயல்படலை. வாசல் கதவுல நிலைக்கதவு, நிலை சட்டம், இந்த ரெண்டு பக்கமும் மேல் சட்டமும் ரத்தம் தெளிச்சிருக்கான்னு பார்க்குறாங்க, அவ்வளோதான். சரிதானா? சரி, அடுத்தபடியாக சொல்கிறேங்க. இந்த வீட்டுக்குள்ளே இருக்கிறவங்க நல்லவங்களா கெட்டவங்களான்னு பார்க்கல. பார்த்துருந்தா என்ன வருது? எப்போ இந்த வீட்டில் தேக்கு கதவு போடலை, இந்த வீட்டில் வேம்பு போடலை, இந்த வீட்டில் கேதுரு மர கதவு போடலை அப்படின்னு பார்க்கல ஃபஸ்ட்டு. தென் சங்காரத்தூதன் பிரவேசிக்கும் பொழுது வீட்டுக்குள்ளே இருக்கிற குடும்ப தலைவன் நல்லவனா, குடும்ப தலைவி நல்லவளா, பிள்ளைகள் நல்லவளா, அங்கே வீட்டில் இருக்கவங்களாம் ஒழுக்கமானவங்களா, எதுவும் தீய பழக்கங்கள் ஏதாவது அவர்களுக்கு இருக்குதா என்கிறத எதையும் பார்க்கல. பார்த்தாரா? அப்போ என்னதான் பார்த்தாரு சொல்லுங்கள்? ரத்தம் இருக்கான்னு பார்க்குறாரு. அதுதான் இன்னைக்கும் ரத்தம் தெளிக்கப்பட்டிருக்கா? கதாபதற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அப்போது குழந்தை முதல் பெற்றோர் வரை அவங்கள்ட்ட ஏதாவது நல்லது இருக்கா கெட்டது இருக்கா எதையும் தேவன் பார்க்கவில்லை. ரத்தம் இருந்ததா இல்லையா என்பதுதான் பிரச்சனை. ரத்தம் இருந்தால் பிரைஸ் காட், அவர்கள் மீட்கப்படுவார்கள். ரத்தம் இல்லாவிட்டால் கைவிடப்படுவார்கள். இதுதான் அங்குள்ள தெரிந்தெடுப்பு. கதிராபதற்கு ஸ்தோத்திரம். அப்போது கதிராபதற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இரத்தம் தெளிக்கப்பட்ட குடும்பம் இருக்கும் என்றால், வீடு இருக்கும் என்றால் அவர்கள் அழிக்கப்படாமல் பாதுகாக்கப்படுவார்கள். இரத்தம் தெளிக்கப்படாத வீடு இருக்கும் என்றால் பிரைஸ் காட், கண்டிப்பாக நிச்சயம் அழிக்கப்படுவார்கள். கதிராபதற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஆனால் அந்த வீட்டுக்குள் இருக்கிறவருடைய நல்ல நடத்தை, நல்ல ஒழுக்கம், நல்ல டிசிப்ளின்லாம் அவங்கள்ட்ட இருக்குது என்கிறத வைத்து ரத்தம் செயல்படவில்லை. நீ நம்புறியா? ஆட்டுக்குட்டி அடித்து நீ ரத்தத்தை தடவு. நீ யாருப்பா? அதை பற்றி கவலை கிடையாது. You are a believe, நீ நம்புறியா? அப்போ ஆட்டுக்குட்டி அடித்து ரத்தத்தை தடவு. எங்கள் அப்பா மோசமானவர், சரி பரவாயில்ல, நீ நம்புறியா? நம்பினால் விசுவாசித்தால் ரத்தத்தை அடித்து தெளிச்சிரு.
Praise God. இது வரைக்கும் நாங்கள் எல்லாமே தப்பாகவே பண்ணாங்க, அதை பற்றி பரவாயில்ல. இன்னைக்கு நைட்டில் நீ இயேசு என்ன, இன்னைக்கு பஸ்கா ஆட்டுக்குட்டியை அடிப்பதற்கும் ரத்தம் சிந்துவதற்கும் ரத்தத்தை அடித்து தெளிப்பதற்கும் நீ நம்புறியா, விசுவாசிக்கிறியா? செய். செய்யலையா விட்டுரு. அதான் ரத்தம் பாடம் கற்றுக் கொடுக்குது. நம்புறியா, விசுவாசிக்கிறியா? கதாபத்திற்கு ஸ்தோத்திரம். அப்போ மீட்கப்படுவதற்கு, ரட்சிக்கப்படுவதற்கு அடிப்படை காரணி இரத்தம் மட்டும்தான், ஆட்களை பொறுத்தல்ல. மாசிலாமணி எப்படி வாழ்ந்தான் என்று ஆண்டவருடைய ரத்தம் பார்த்திருக்கும் என்றால் நான் ரட்சிக்கப்படவே முடியாது. இங்கே இருக்கிற நீங்கள் எல்லாருமே சொல்கிறேன், பிரைஸ் காட், உங்கள் ஒவ்வொருடைய தனிப்பட்ட வாழ்க்கையை பிரைஸ் காட் தேவன் பார்த்து செயல்பட்டால் நீங்கள் இப்போ இங்கே வந்திருக்கவே மாட்டீங்க, வர வேண்டிய அவசியமே இல்லை. கதிராமத்திற்கு அதுதான் அந்த கிருபை வஸ்திரத்தை போதிக்கிறவர்களுக்கு மற்றவர்கள வித்தியாசம். நாங்கள் தெளிவாய் பகுத்தறிந்து நிதானித்து யோசித்து உங்களுக்கு சப்ஜெக்டை கொடுக்குறோம். கதிராமத்திற்கு ஸ்தோத்திரம். ஆமென். இப்போ நீ பாவியா? தூதன் வந்து நீ பாவியா, நீ பாவம் பண்ணியா, நீ துரோகம் பண்ணியா, நீ அநியாயம் பண்ணியா, நீ அக்கிரமம் பண்ணியா, அதெல்லாம் ஒன்றும் கேட்கல. ஏ ரத்தம் இருக்காப்பா, ரத்தத்தை நம்புனியா, ரத்தத்தை விசுவாசித்தாயா, விசுவாசித்து பூசுனியா சொல்லு. உள்ள இருக்கிறவங்களை பற்றி எங்களுக்கு கவலை கிடையாது, உன் கேரக்டரை பற்றி கவலை கிடையாது, நீ எப்படி வாழ்ந்தங்கிறது எங்களுக்கு கவலை கிடையாது. ரத்தத்தை தெளிச்சிருக்கிறியா? ஆண்டவர் வழியை ரொம்ப எளிமையாக வச்சிருக்கிறாரு. இந்த மதவாதிகள் தான் ரொம்ப கடினமாக்கிட்டாங்க. வாழை இலை போட்டு சாப்பிடாட்டா அது பெரிய சாமி குத்தம்னிடுவான். ஸ்தோத்திரம். எங்கள் ஆட்கள்லாம் லெந்து நாட்களில் வந்தால் 40 நாள் பூ வைக்க மாட்டான், 40 நாள் மீன் சாப்பிட மாட்டான், 40 நாள் மட்டன் சாப்பிட மாட்டான். 41வது நாள் மீதி எல்லாம் செஞ்சிருவான். பண்டிகை நாள்னாவே ஜாலியாக இருக்கிறதா நாங்கள். அப்படி தான். ஜாலினா என்ன ஜாலி? வித்தியாசமான ஜாலி. எங்கள் காலங்களில் சினிமாவுக்கு போகிறது தான். அது பொங்கலாக இருந்தாலும் சரி, தீபாவளி இருந்தாலும் சரி, கிறிஸ்மஸாக இருந்தாலும் சரி, எந்த நாள் இருந்தாலும் லீவா போ ஓடு, எங்கே நல்ல படம்னு பாரு, அப்படி தான் வாழ்ந்துட்டு இருந்தோம். பண்டிகை அதுக்கு தான் நினச்சோம், பண்டிகை அதுக்கல்ல. கதிராமத்திற்கு பண்டிகை அதற்காக மாற்றி விட்டோம், அவ்வளவுதான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்போ ரத்தத்திற்கும் எங்களுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு சொல்லி ஒரு யூதன் வாழ்ந்தாலும் சரி, ஒரு எகிப்தன் வாழ்ந்தாலும் சரி, முடிவு பரிதாபம், முடிவு பரிதாபம்.